Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல நாம் இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றத முதல்ல நம்ம பார்த்துடுவோம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபோட்டோ ஒட்டுவதற்குன்ட்டு தனியாக பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே செல்ஃபை அட்டஸ்டு பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர். ஸோ இதற்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து எழுதணும். தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஆதார் எண், ஜாதி சான்று, தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர வீட்டு முகவரி, முன் அனுபவம் இருப்பினுடைய டீட்டெயில்ஸ் சேர்த்து அந்த நகல் வந்து இணைக்கணும், மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். ஸோ இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. தொழில் மேம்பாட்டு அலுவலருக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 27/8/2024. ஸோ இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். வாழ்ந்து காட்டுவோம் ப்ராஜெக்ட் ஃபார்மலி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரூரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராஜெக்ட் இது. இதுக்கு முன்னாடி என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் EDO. அதுக்கு பார்த்தீங்கன்னா list of self attest documents வந்து கொடுத்துருக்காங்க, ஃபோட்டோ காப்பீஸு. ஸோ இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன ஆவண நகல்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்புறது கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் EDO ஒரு போஸ்ட்டு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any post graduate degree with computer proficiency and good knowledge in accounting. அதுதான் டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் not more than 35 years. Sound knowledge on rural enterprise, business development and financing activities.
சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் பர் மந்த்துக்கு வந்து தராங்க. ப்ளஸ் ட்ராவலிங் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். அண்டு இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா 5%. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 27/8/2024. ஸோ ரெசியூம் வந்து எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னு கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ அவர்கள் கொடுத்துருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்கள் கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாழ்ந்து காட்டுவோம் project, VPRC building near Rayakottai flyover, Krishnagiri. So இந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.